கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்தில் கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிற நாள் ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். சங்கீதம் 40 10வது வசனம் வாசிக்கலாமா? உம்முடைய நீதியை நான் என் இருதயத்துக்குள் மறைத்து வைக்கவில்லை, உமது சத்தியத்தையும் உமது ரட்சிப்பையும் சொல்லி இருக்கிறேன். உமது கிருபையும் உமது உண்மையும் மகாசபைக்கு அறியாதபடி நான் ஒளித்து வைக்கவில்லை. ஆமென். ஒளித்து வைக்கவில்லை. இன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளை நம்ம இருதயத்துக்குள்ள மறைத்து வைக்கக்கூடாது. எதையும் சத்தியத்தை மறைத்து வைக்கக்கூடாது. சத்தியத்தை அறிவிக்கக்கூடாதபடி அடக்கி வைக்கிற மனுஷன் சபிக்கப்பட்டவன் வேதம் சொல்லுகிறது. அப்படின்னா எனக்கு சத்தியத்தை சொல்லிடணும். ஆண்டவரை குறித்த காரியங்கள், ஆண்டவர் உங்களுக்கு எவ்வளோ நன்மை செய்திருக்கிறாருங்க, அதை சொல்லிடணும். அது யாருக்கிட்டையாவது எப்போவாவது நம்ம டெய்லி யாரை பார்க்குறோமோ அவங்ககிட்ட அந்த சத்தியத்தை என்ன செஞ்சுங்க சொல்லிடணும். கர்த்தரை குறித்து, அவருடைய நீதியை குறித்து, அவருடைய சத்தியத்தை குறித்து, அவருடைய ரட்சிப்பை குறித்து, அவருடைய கிருபையை குறித்து, அவருடைய உண்மையை குறித்து, ஆமென், இது எல்லாவற்றையும் குறித்து நம்ம சொல்லிடணும். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை இன்றைக்கு பாருங்க, ஒளித்து வைக்கவில்லை அப்படின்னு சொல்றாங்க. மோசேயை அவங்க அம்மா 3 மாதம் ஒளித்து வச்சிருந்தாங்களா? என்ன பிரயோஜனம் இல்லை, ஒளிச்சு வைக்க முடியல அதுக்கு மேலே. அதுக்கப்புறம் தான் நாணற்பெட்டியில் விட்டு நைல் நதியில் விட்டு அனுப்புகிறாங்க. ஓகே, மறித்தாலும் ஓகே தான், பிழைச்சாலும் பிழைப்பான நம்பிக்கையெல்லாம் அவங்க அம்மாவுக்கு கிடையாது. காரணம் என்னங்க, அது ஏகப்பட்ட முதல்ல இருந்ததாம். என்ன சலனம் கேட்டாலும் உடனே வரத்தான் அவங்க தான் முன்னாடி வருவாங்களா. அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, இப்படிப்பட்ட சூழ்நிலையில தன் பிள்ளையை ஒளித்து வைக்க முடியாம நல்ல இதில் விட்ட தாய். ஆனால் அதே தாயை பிள்ளையை வளர்க்கிற தாயா கர்த்தர் மாற்றினார். அவன் எவ்வளவு கண்ணீர், எவ்வளவு உபத்திரவம், எவ்வளவு வருத்தத்தோடு, எவ்வளவு வேதனையோடு அந்த குழந்தைய நைல் நதியில் விட்டுருப்பாங்க இல்லைங்க. ஆனால் அந்த காரியங்களில் உடனே அவங்களுக்கு வந்து ஒரு பலன் வந்துச்சு. அதே குழந்தையை வளர்க்கிற தாயை, சம்பளத்துக்கு வளர்க்கிற தாயா கர்த்தரால் நியமிக்கப்பட்டாங்க. ஆமென். இது எவ்வளோ பெரிய ஸ்லாக்கியம் இல்லைங்க. நம்ம வாழ்க்கையில் நடக்கும் பாருங்களேன். என்னெல்லாம் நம்ம வந்து பயந்துகிட்டு இருக்கோமோ அந்த காரியம் ரொம்ப ஈஸியாக ரொம்ப அழகாக நம்ம வாழ்க்கையில் வந்துட்டு போகும். இதெல்லாம் கர்த்தரே செய்வார் பாருங்க. ஆதாமையும் ஏவாளையும் அவன் அந்த ஏதேனில் விட்டுட்டு நீங்கள் என்ன செய்யுங்க, அவ்வளோதான், பழகி பெறுங்கள், அவ்வளோதான் சொல்லிட்டு போனார். சந்தோஷமாக இருங்க, நீங்கள் ஆளுகை செய்யுங்க, நீங்கள் என்னெல்லாம் சொல்கிறீங்களோ இந்த பூமியும் அதில் படைக்கப்பட்ட எல்லாம் உங்களுக்கு கீழ்ப்படியும். அதான் ஆளுமை தன்மை. அதை கொடுத்துட்டு போனாருங்க. இவங்க ரொம்ப நல்லா ஹாப்பியாக தான் இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் நடுவில் மேற்படியானுடைய அந்த தொந்தரவு, அதனால் விழுந்த பாவங்கள், அதனால் விளைந்த விளைவுகள், இதனால் என்ன ஆயிட்டாருங்க, தன் நிர்வாணமானதை பார்த்து ஒளித்து கொண்டாராம். என்கிட்ட போய் என்ன செஞ்சார், மரத்துக்கு பின்னாடி ஒளித்து கொண்டார் அப்படின்னு சொல்லப்படுகிறது வேதத்தில். ஆனால் தேவன் இறங்கி வந்து ஆதாமே நீ எங்கிருக்கிறாய் அப்படின்னு கேட்கிறார். எபிரேய வேதாகமத்தில் எங்கிருக்கிறாய் இல்லை, ஆதாமே நீ எப்படி இருக்கிறாய்ன்னு கேட்டாராம். நம்ம தமிழ் பைபிளில் தான் எங்கே இருக்கிறாய்ன்னு இருக்கு. ஆனால் ஈப்ரு பைபிளில் நீ எப்படி இருக்கிறாய் அப்படின்னு கேட்டாராம். நான் நிர்வாணியாக இருப்பதினாலே நான் ஒளித்து கொண்டிருக்கிறேன். அவர் சொல்றார், நான் நிர்வாணம். இதுதான் கரெக்டான ஆன்சர் இல்லைங்களா? எங்கே இருக்கிறாய்னா நான் மரத்துக்கு பின்னாடி இருக்கிறேன், அவ்வளோதான்.
அப்போ இன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளை அந்த ஒளித்து கொண்டிருக்கிற அவனை அழைத்து ஆட்டை அடித்து, அதான் அடிக்கப்படுகிற ஆட்டுக்குட்டி இயேசு கிறிஸ்து, தோலை உரித்து அவனுக்கு உடையாக தரித்து ஏதேனை விட்டு வெளியே கர்த்தர் அனுப்புகிறார். ஆமென். இன்னைக்கு தெய்வ பிள்ளைகளை நம்ம ஒளித்து கொள்வதில் காரியம் இருக்கிறது. நம்ம எதுக்காக நம்மை ஒளித்து கொள்கிறோம்? மோசே தாய் எதற்காக ஒளிச்சு வைத்தாங்க? அதாவது ஆவலாய் தேவனை எதிர்நோக்க வேண்டிய ஆதாம் எதற்காக தன்னை ஒளித்து கொண்டான்? யோசிச்சு பார்க்கணும்ல. இதை விட ராகேல் இருக்கிறாங்க. வெள்ளி சொரூபங்களை தன் தகப்பனுடைய வீட்டிலேருந்தே தூக்கிட்டு வந்துட்டாங்க. அதை அழகாக மறைத்து எடுத்துட்டு போகிறாங்க. இது நிமித்தம் அவங்க கல்லறைக்குள்ளே உட்பட முடியாமல் அவங்க வழியிலே மரித்து போனாங்க. ஆமென். பிதாக்கள் கல்லறையில் அவங்க இல்லை பாருங்க. அப்போ நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளை யோசித்து பாருங்களேன், நம்ம ஒளித்து வைப்பது சரியா? நம்ம சத்தியத்தை ஒளித்து வைக்கலாமா? நமக்கு நடந்த அற்புதங்களை ஒளித்து வைக்கலாமா? அப்படி உண்மையான கிருபையை, அந்த மகாபெரிய அதிசயங்களை ஒளித்து வைக்கலாமா? ஒளித்து வைக்கக்கூடாது. அதை அறிவிக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதனால இந்த நாள்ல இருந்து ஒரு முடிவெடுங்க. ஒருவேளை எனக்கு எங்கேயும் போக முடியல, எனக்கு யாரும் சொல்ல முடியலன்னா முழங்கால் போடுங்க, ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, நான் சத்தியத்தை அறிவிக்க வாஞ்சியா இருக்கிறேன், யாரும் இல்லையே, எனக்கு தெரியலையேனா உங்களிடத்துல ஆட்களை கர்த்தர் அனுப்புவார். அல்ல இன்றைக்கு தேவ சமூகத்துல நல்ல சத்தியத்தை கேட்டிருக்கிறோம், ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தெய்வமே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி. தொடர்ந்து உம்முடைய ஆளுகை இருக்கட்டும் அப்பா. இது கேட்க போகிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all.